அன்புடையாரெல்லாம் தமக்குரியர் என்று கூறியதும் அவனே, ஆராத வடுவை ஆற்றியதும் அவனே, இனியவனாயிருக்கச் சொன்னதும் அவனே, ஈகையின் பண்பை எடுத்துரைத்தவனும் அவனே, உடுக்கை இழந்தவனின் நட்பைச் சொன்னதும் அவனே, ஊன் உறுதியை உளமாறச் சொன்னதும் அவனே, எண்ணும் எழுத்தும் எமதிரு கண்கள் என்றவன், ஏளனமாய் எவரையும் எண்ணாதே என்றவன், ஐயத்தை தெளிவுபட வைத்தவன், ஒழுக்கம்தான் உயிரினும் மேல் எனச் சொன்னவன், ஓங்காரமாய் சொல்ல வேண்டியனவற்றை ஔவையின் புதல்வனாய் நறுக்கென்று இரண்டே வரிகளில் சொன்னவன் என் ஐயன் வள்ளுவன். வள்ளுவனுக்கு முதல் வணக்கம், அவையோர் அனைவருக்கும் மறுவணக்கம். திருக்குறள்னு சொல்லும்போது வாயுரை வாழ்த்து, பொய்யாமொழின்னு சொல்லுவோம். அதை எழுதி நம்ம திரு திருவள்ளுவரை தெய்வ புலவர்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட திருக்குறள் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா பரிமாணங்கள்லையுமே தேவைப்படுது. நாம் அனைவரும் பிறந்து தவழ்ந்து எழுந்து வாழ்ந்து மறைந்து இறந்து போற வரைக்கும் அத்தனை பரிமாணங்களை பற்றியும் திருக்குறள் பேசுது. அதுல சில குறட்பாக்களை பத்தி நான் பேச வந்திருக்கேன். முதலாவதா கல்வியை பத்தி. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நம்ம எல்லாரும் கல்வியை கத்துக்கிறோம். கற்க அதை எப்படி கத்துக்கணும்? கசடு அற, எந்த விதமான பிழை இல்லாம கத்துக்கணும். கற்பவை அதை கற்றதோடு இல்லாம கற்ற பின் எப்படி இருக்கணும்? நிற்க அதற்கு தக. நீ கற்றுக்கொண்டவாறு நிற்கிறாயா என்று சோதனை செய், இல்லை என்றால் அதற்கேற்ற நில் என்று சொல்கிறார். சரி, கத்துக்கிறோம். அப்போ அறிவு, நான் எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, அப்ப நான் தான் இருக்கிறதுல அறிவானவனா? நிச்சயமா இல்ல. அதுக்கும் ஐயன் ஒரு குறளை வச்சிருக்காரு. அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றாக்கடை. நான் எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, ஆனா ஒருத்தருடைய துன்பத்தை என்னால் மதிப்பிட முடியல சொல்றவன் அறிவானவன் கிடையாது. நான் ஒண்ணுமே படிக்கல, எனக்கு எதை பத்தியும் அறிவில்லை, ஆனா ஒருவன் என் முன்னாடி துன்பப்படும் போது கஷ்டப்படும் போது அவனுடைய துன்பத்தை என்னால் புரிந்து கொண்டு அதற்கேற்ற என்னால் நடந்து கொள்ள முடிகிறது என்றால் என்னை விட சிறந்த அறிவானவன் எவனும் இல்லை. அதே என்னுடைய என்னால் அவனுடைய துன்பத்தை புரிந்து கொள்ள முடியலை என்றா நான் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் நான் அறிவிலிதான் அப்படிங்கிறத திருவள்ளுவர் மிக அழகா சொல்லியிருப்பாரு. சரி, கல்வியை பற்றியும் அறிவு பற்றியும் சொன்னவர் அரசியல்ல ஒரு காட்டு காட்டியிருப்பாரு. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடின்னு. ஒரு மன்னவனுடைய ஆட்சி எப்படி இருக்கும்னா, அவனுடைய கையில பிடிச்சிருக்கிற செங்கோல் எப்படி நேராக நிமிர்ந்து உயர்ந்து நிற்கிறதோ அதே போன்று அவனுடைய ஆட்சியும் நேராக நேர்மையாக எந்த விதமான வளைவு நெளிவு இல்லாமல் இருக்க வேண்டும்னு அந்த காலத்திலே சொல்லிட்டு போயிட்டாரு. சரி, நம்ம எல்லாரும் இன்னைக்கு உழவு தொழிலை எப்படி பார்க்கிறோம்? ஆனா அதோடைய மகத்தன்மையும் முக்கியத்தன்மையும் அப்பவே சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தொழில்களை விட மேலானது தான் உழவு தொழில். இந்த உலகம் சுழல்வது எப் எப்படியோ அதே போன்று இந்த உலகம் சுழல்வதற்கு முக்கிய காரணம் உழவு தொழில் தான். உழவு தொழில்னா இந்த உலகத்துடைய சுழலே நின்றுடும்னு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே இப்போ உருவ கேலிங்கிறது மிக சாதாரணமாயிருச்சு. அதையும் அப்ப சொல்லியிருக்காரு, உருவு கண்டு எல்லாமே வேண்டாம், ஒருவனோட உருவத்தை கண்டு நீ எல்லாமே பண்ணாத. உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அண்ணார் உடைத்து. அச்சாணி ரொம்ப சிறுசா சின்னதா தான் இருக்கும். ஆனா அந்த அச்சாணி மட்டும் இல்லைனா அவ்வளவு பெரிய தேருமே ஆட்டம் கண்டிடும். உருவு கண்டு எல்லாமை வேண்டாம், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அண்ணார் உடைத்துன்னு உருவ கேள்வியை பத்தி பேசியிருப்பாரு. அடுத்ததா நம்ம எல்லா நூல்கள்லையுமே உண்மையை பேசணும், பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஐயனும் அப்படிதான். வாய்மையும் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லன்னு உண்மையை மட்டும் பேசுங்கன்றாரு. கூடவே பொய் பேசினாலும் தப்பு இல்லைன்றாரு. புரியல? பொய்மையும் வாய்மை இடத்து புறம் தீர்ந்த நன்மை பயக்குமெனின். நீ சொல்லக்கூடிய வாய்மையினால ஒருத்தனுக்கு துன்பம் வருதுன்னா அந்த வாய்மை சொல்ல வேண்டாம். நீ சொல்லக்கூடிய பொய்யினால ஒருத்தன் மகிழ்ச்சி அடைகிறான்னா பரவாயில்ல, அவனுக்கு துன்பம் நேராம இருக்குன்னா பரவாயில்ல, அந்த பொய்மையும் வாய்மையாக கருதப்படும்னு பொய்மையும் வாயுமிடத்து புறம் தீர்ந்த நன்மை பயக்கும்னா பொய்யையும் சொல்லையான்னு நம்ம வள்ளுவன் சொல்றாரு. இது மட்டுமா, சபை நாகரிகத்தை மிக அழகா சொல்லியிருப்பாரு. பயக்கண்டும் நஞ்சுண்டை நயத்தக்க நாகரிகம் கருதுபவர்னு. அதாவது ஒருத்தன் நம்ம கண்ணு முன்னாடி விஷத்தை கலக்கிறான்னாலும் பரவாயில்ல, அவன் கொடுக்கறான்னா மறுப்பு சொல்லாம குடிப்பதுதான் நாகரிகம்னு. ஆனா நாம அப்படி இல்லைல்ல, நம்ம கண்ணோட ஒருத்தன் விஷம் கலக்கிறான்னா அப்ப நமக்கு சண்டை போய் கேட்க மாட்டோமா? ஆனா இப்போ ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம். ஒருத்தர் சர்க்கரை வியாதி இருக்காரு, அவர்கிட்ட அவர்கிட்ட வந்துட்டு ஒரு இன்னொருத்தர் ஒரு இனிப்பு பலகாரத்தை கொடுக்குறாருன்னு எடுத்துக்குவோமே. அந்த சர்க்கரை நோயாளிக்கு அந்த இனிப்பு பலகாரமே ஒரு நஞ்சு தான். ஆனா நாகரிகம் கருதி எதிர் நிற்பவருடைய மனம் வாடிடக்கூடாதுன்னுட்டு பயக்கண்டும் அது நஞ்சுன்னு தெரிந்தும் உண்கிறார் அல்லவா, ஒருத்தருடைய மனம் கலங்கக்கூடாதுன்னுட்டு அங்க மனிதம் வாழ்கிறதுன்னு மிக அழகா வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. சரி, இத்தனை திருக்குறளை பத்தி பேசுற, உனக்கு எந்த திருக்குறள் பிடிக்கும்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. எனக்கு ஒரு திருக்குறள் பிடிக்கும். ஓடு மீனோட உருமீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. இதுக்கு என்னோட வாழ்க்கையை பத்தி ஒரு ஒரு நிமிடம் நான் பேச விரும்புறேன். நான் கடந்த ஆண்டு வந்துட்டு மருத்துவ நுழைவுத் தேர்வுக்காக மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரி சேர்வதற்காக ஒரு மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுதுறேன். எனக்கு பெருசாக மதிப்பெண்கள் வரலை. என்னோட வீட்டு சூழ்நிலைக்காக நான் வேற ஒரு கல்லூரியில் வேற ஒரு படிப்பை நான் மேற்கொள்கிறேன். ஆனால் மனத்தில் ஏதோ ஒரு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, நம்ம படிப்பை மிஸ் ப படிப்பை விட்டுட்டோமே, நம்மளால் நம்மளோட கனவை அடைய முடியுமா அடைய முடியாதா அப்படின்னுட்டு. அப்போ ஒரு சந்தேகம் இருந்தது. அப்போது ஐயனோட ஒரு குறளை பார்க்குறேன். ஓடு மீனோட உருமீன் வருமல்லவும். அந்த கொக்கு அதற்கான இரை வரலனா இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றாது, அதற்கான மீன் வரும் வரை காத்து நிற்கும், வாடி நிற்கும். அப்போ ஒரு கேள்வி வரும்ல, ஒருவேளை அப்படி ஒரு மீனே வரல, அப்ப என்ன ஆகும்? வாடி நின்று இறந்து போகுமே தவிர கிடைப்பதையெல்லாம் அது உண்டு நிற்காது. அதே போலதான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப நான் உடனே கொஞ்ச நாள் விடுப்பு எடுத்தேன், தனியா படித்தேன். இந்த வர் போன சென்ற வருடம் அந்த தேர்வை எழுதினேன், நல்ல மதிப்பெண்கள் பெற்றேன். இப்போ ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியில படிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையே புரட்டி போட்ட இந்த குறள் என்றைக்குமே எனது மனத்துல ஒரு சிறந்த இடத்தை பெற்றிருக்கும். திருவள்ளுவன் இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. இதோட சேர்த்து உதவியை பத்தியும் காலத்தை பத்தியும் பேசியிருப்பாரு. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். உனக்கான காலம் வருதா, காத்திரு. அந்த காலம் வரும் வரை காத்திருந்து உனக்கான தேவைகளையும் பெற்றுக்கொள்னு மிக அழகா சொல்லுவார். உண்மை என்றுமே மகத்தானது, மாற்றம் ஒன்றே மாறாதது. பொய்மை என்றுமே புறம்பானது. வீழ்ச்சிகள் என்றுமே கீழானதில்லை, வீழ்ச்சிகள் என்றுமே உயர்வானது. வீழ்கின்ற அருவியோ மேலானது. திருக்குறள்ல சொல்லாத விஷயமே இல்லை. ஒரு ஒரு திருக்குறள்லையும் ஓர் ஆயிரம் அர்த்தம் இருக்கும். இரண்டே அடிகள்ல இரண்டாயிரம் அர்த்தங்களை பொதிந்து வைத்திருக்கிறார். திருக்குறளை படியுங்கள். அதில் தான் நூலை படிங்கிற ஒரு பாடல்ல மிக அழகா சொல்லுவாங்க. காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள்படும்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொல்லபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவனின் வாழ்வதெப்படின்ட்டு வள்ளுவனுடைய மகத்துவத்தை பத்தி பேசியிருப்பாங்க. அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. படியுங்கள், வாழ்வில் மேம்பெறுங்கள். என்னுடைய மனதிற்கு நெருக்கமான குறள்களையும் நாம் அனைவரும் கேட்காத குறட்களையும் சில குறள்களை உங்கள் முன்னாடி எடுத்து வச்சேன். மிகுந்த மகிழ்ச்சியோட விடைபெறுறேன். வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை நல்லுள்ளங்களிடத்திலும் நன்றி பாராட்டி ஐந்தெழுத்தில் வணக்கத்தினை கூறி மூன்றெழுத்தில் நன்றியினை கூறி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.